தமிழ்நாடு மக்களோட சாபக்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு தலைவரை அவங்க இழந்துட்டாங்க. இப்போதான் சொல்றாங்க, ஆஹா நல்ல மனிதர், நம்ம அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் அவரோட சினிமாவிலும் பயணம் பண்ணியிருக்கிறேன், அரசியலிலும் பயணம் பண்ணியிருக்கிறேன். அரசியலில் வந்து கிட்டத்தட்ட மன்றத்தில் ஒரு 31 32 வருஷம் இருந்திருக்கிறேன். சினிமாவில் வந்து 2002லேருந்து நான் வந்து அவரோட பயணம் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் நான் அவரோட சினிமாவில் பயணம் பண்ணேன். ஏன்னா அவர் 2017க்கு அப்புறம் படங்கள் நிறைய நடிக்கிறதை விட்டுட்டாரு. 8 வருஷம் வந்து அவர் 6-7 வருஷம் நடிக்கல. பட் ஒரு சினிமாவில் நான் சொல்றேன், முதல்ல சினிமா, ஏன்னா நம்ம வந்து முதல்ல வந்து எங்களுடைய கேப்டன் அவர்களை சினிமாவில் தான் நம்ம வந்து பார்த்தோம். சினிமாவில் ஒரு பிரச்சனை, அது யாரா இருந்தாலும் சரி, சினிமா சார்ந்த, அது துணை நடிகரா இருந்தாலும் சரி, ஒரு டெக்னீஷியனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே உடனடியாக களத்துல போய் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் வந்து.